Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க, bharathi பஸ் சர்வீஸில் Dadar express and tour bus ரிவ்யூலாம் போட்டிருந்தோம். அந்த வீடியோலாம் இருப்பார் பாஸ்கர் driver. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு award வாங்கியிருக்காரு, inspirational award two thousand twenty த்ரீக்கான inspirational award வாங்கியிருக்காரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன ஒரு நியூஸ் ஒன்று கொடுக்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஜனவரி டுவெண்ட்டி செவனில் எனக்கு ஒரு சின்ன ஒரு award ஒன்று கொடுத்தாங்க. எனக்கு driver ஒரு award ஒன்று கொடுத்தாங்க. அந்த award கொடுக்கும்போது ஸ்டார் ஐக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டுநருக்காக ஒரு சிறந்த viruthu அது. உங்கள் உங்கள் கூட நான் அதை வந்து சின்ன வீடியோவாக நான் பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் எனக்கு இது பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்காக உங்களுக்கு போடணுன்றது. ஏன்னா என் ஆஃபீஸ்லேருந்து என் drivers, என்னை சுற்றி இருக்கிற driver எல்லா டிரைவருக்கும் தான் இந்த இந்த award வந்து சமர்ப்பணமாக கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. அந்த சப்போர்ட்டில் தான் நான் இன்றைக்கி நான் award வாங்கினேன். நான் ரொம்ப பெருமையான விஷயமா என்னென்னா, என் முதலாளி பற்றி நான் சொல்லி ஆகணும். என் முதலாளி வந்து எனக்கு எல்லா வண்டியும் ஓட்ட கொடுத்தாரு. வால்வோ, ஸ்கேனியா, ரூட் வண்டி, டூர் வண்டி எல்லா வண்டியும் நான் ஓட்டியிருக்கேன். இதில் நான் அதெல்லாம் வந்து முதலாளி இல்லைன்னா நம்ம இல்லை. அந்த முதலாளி மூலிமா தான் நான் இது இந்த அவார்டை வாங்கினேன். இந்த குட்டி வீடியோ வந்து எனக்கு வந்து அந்த ஸ்டேஜில் வந்து எனக்கு சொல்ல முடியல. ஆனால் வந்து இந்த வீடியோ மூலிமா நான் எல்லாருக்கும் thanks சொல்லணும்னு விரும்புகிறேன். Thanks friends, எல்லாருக்கும் நன்றி. எனக்கு ரொம்ப award கொடுத்ததுக்கும் அந்த ஸ்டார் ஐக்கான்னு சொல்லிட்டு வசந்த டிவிலேருந்து எனக்கு அழைப்புகள் கொடுத்து எனக்கு வந்து எல்லாத்தையும் சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என் கூட ஆஃபீஸருங்க எல்லாருமே ஜட்ஜ்மெண்ட்டு எல்லாருமே வந்து நல்லா இது பண்ணி கோஆப்ரேட் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கும் thanks சொல்லியிருக்கேன். என் முதலாளிக்கு ரொம்ப ரொம்ப முழுக்க முழுக்க ஒரு நன்றி சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்புடன் பாஸ்கர்.
Mister K. Bhaskar அவர்கள், driver from Bharathi Travels and inspirational award twenty twenty-three. So he's an inspiring icon அப்படின்னே சொல்லலாம். அவருடைய பணியில வந்து அவர் ரொம்ப திறம்பட செயல்படுறதுனால அவருக்கு இந்த award கொடுக்குறாங்க. ஸோ அவருக்கு சிறப்பான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா மக்களே? Thank you very much.
Congratulations, sir. Yes, Bhaskar sir, few words. A few words நீங்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
இது எல்லா எல்லாருக்கும் வணக்கம் தெரிவித்துக்கிறேன். கொடுத்ததுக்கு சாரு கூட எல்லாரும் கூட வாங்கினதுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப thanks எல்லாருக்கும் thanks சொல்லியிருக்கேன்.
இவர் award வாங்குனதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம். அண்டு இவர் பார்த்தீங்கன்னா கம்பெனியோட டிஐயாக இருக்கார், டீசல் இன்ஸ்பெக்டர். அதோட எல்லா வண்டியோட மைலேஜும் செக் பண்ணுவார். அந்த போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பிளேஸ் எங்கன்னு கேட்குறீங்கன்னா, நிலக்கல்லேருந்து குற்றாலம் போகிற வழியில் இருக்குங்க அந்த பிளேஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சீக்கிரமாக மீட் பண்ணுறேன். Bye friends, bye.